வணக்கம். சாப்பிட உகந்த பாத்திரம் எது? உணவு சமைக்கவும் சேமிக்கவும் பல்வேறு பாத்திரங்களை நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்தனர். அதில் பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கின்றன. எந்த வகை பாத்திரத்தில் சாப்பிட்டால் உடலுக்கு எண்ணெய் தன்மை கிடைக்கும் என்று ஆயுர்வேதம் வரையறுத்து கூறுகின்றது. தாமிர பாத்திரத்தில் உண்டால் செரிமானம் மேம்படும். உடலின் வாத பித்த கப தோஷங்கள் சமநிலை அடையும். கல்லீரல் கோளாறுகள், அஜீரணம், மூட்டு வலியை தணிக்கும். அமில உணவுகளை செப்பு பாத்திரத்தில் இட்டு உண்ணக்கூடாது. இரும்பு பாத்திரத்தில் உணவுகளை சமைத்து உண்ணும் பொழுது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். ஆனால் துருப்பிடித்த பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. வெண்கல பாத்திரத்தில் உணவு உண்ணும் பொழுது வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று தோஷங்களையும் சமன் செய்கின்றது. செரிமான பிரச்சனைகள், சுவாச கோளாறுகள் மற்றும் மூட்டு வலியை குறைக்கின்றது. மண் பானைகளில் உணவு உண்ணும் பொழுது உடலை குளிர்ச்சியடைய செய்கிறது. காய்ச்சல் மற்றும் பித்த கோளாறுகளையும் தணிக்கின்றது. வெள்ளி பாத்திரங்கள் குளிர்ச்சியை தருகின்றது. மன அழுத்தத்தை தணிக்கிறது. தொடர்ந்து வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்தினால் நீல சாம்பல் தோல் நோயும் ஏற்படக்கூடும். நன்றி.